பாரம்பரிய சுவையில் இட்லி தோசை காரப்பொடி அரைக்கும்போது அந்த ஃப்ரெஷ்னஸும் அந்த ம அரோமான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மணம் சுவை எல்லாமே கடைசி ஸ்பூன் வரைக்கும் அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அந்த கிறிஸ்பி, அது ஒரு சின்ன ஒரு க்ரன்ச்சினஸ் கிடைக்கும் அந்த பொடி சாப்பிடும்போது. அதுக்கு ஒரு பொருள் சேர்த்து இந்த பொடி நான் தயாரிச்சிருக்கேன். அது என்ன பொருள், எப்படி வறுத்து சேர்க்கணும், இதை பக்குவமாக எப்படி வந்து கடைசி வரைக்கும் ஃப்ரெஷ்னஸ் மெயின்டைன் பண்ணி வைக்கணும், வறுக்கிற பக்குவம், அரைக்கிற பக்குவம், அதை அப்படியே டப்பாவில் நம்ம போட்டு வைக்கிறதுக்கான பக்குவம், இது எல்லாமே நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். கடைசி வரைக்குமே நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கிறதுனால இந்த இட்லி தோசை காரப்பொடி இனிமேல் உங்கள் வீட்டில் ஸ்பெஷலான ஒரு ரெசிபியாக இருக்க போகுது. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டனையும் அழுத்திட்டு வந்துருங்க. இந்த சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். வாங்க இப்போது டீட்டெயிலான ரெசிபி பார்த்தலாம். ஒரு கப்பு ஒரு எழுபத்தஞ்சு கிராம் இருக்கிற மாதிரி உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பில் எல்லாத்தையும் மெஷர் பண்ணிக்கோங்க. ஒரு எழுபத்தஞ்சிலேருந்து நூறு கிராம் இருக்க மாதிரி உளுந்தம்பருப்பு எடுத்துகிட்டு மிதமான தீயில ஒரே மாதிரி வறுத்து எடுக்கணும். இட்லி தோசை காரப்பொடிக்கு முக்கியமாக பார்த்திங்கன்னா இது ஒரே மாதிரி வறுத்து எடுக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த சுவை வந்து ஒரே மாதிரி இருக்கும். அந்த கருகின மாதிரி ரொம்ப செவந்த மாதிரியெல்லாம் வந்துருச்சுன்னா உளுந்தம்பருப்பினுடைய சுவை மாறிடும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி பொன்னிறமாக வறுபட்டிருக்கு. இந்த மாதிரி நல்லா வறுத்துடணும். அப்போ தான் உங்களுக்கு பொடி ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லா பருப்பையும் வறுக்க போகிறோம். இப்போ உளுந்தம்பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்ததாக அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். முக்கியமாக மிதமான தீயில வச்சு ஒரே மாதிரி வறுத்துக்கோங்க. வறுப்பட்டுடுச்சு. எடுத்துட்டு துவரம்பருப்பு, நீங்கள் துவரம்பருப்பு பாதி எடுத்துட்டு இது ஓரளவு நல்லா வறுப்பட்டு வரும்போது பாதி கொள்ளு பருப்பு எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு கப்புக்கு நான் எல்லாமே சம அளவுன்னு சொன்னேன் இல்லையா, உளுந்தம்பருப்பு ஒரு கப்பு, கடலைப்பருப்பு ஒரு கப்பு, துவரம்பருப்பு அரை கப்பும் கொள்ளு பருப்பு அரை கப்பும் எடுத்திருக்கேன். துவரம்பருப்பு தனியாக கொள்ளு பருப்பு தனியாக வறுத்தோன்னா கொள்ளு பருப்பு வறுபட்டது தெரியாது. அதனுடைய நிறமே வந்து ப்ரௌன் கலரில் இருக்கிறதுனால தெரியாது. அதனால் துவரம்பருப்பையும் கொள்ளு பருப்பையும் ஒன்றா சேர்த்து மிதமான தீயில வறுக்கும்போது துவரம்பருப்பு பொன்னிறமாக வரும்போது கொள்ளு பருப்பும் வந்திருக்கும். அதனால் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து வறுத்துக்கோங்க. அப்போ ஒரே மாதிரி வறுப்பட்டு வந்துடும். இப்போ இதை வறுபட்டுருச்சு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் காஷ்மீரி ரெட் சில்லி சேர்ப்பீங்க அப்படின்னா நிறம் நல்லா டார்க்காக கிடைக்கும், ரெட் கலரில் வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெட் சில்லி தான் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தேவையான அளவு ஒரு பதினஞ்சு அளவு மிளகாய் எடுத்து மிதமான தீயில வறுத்து எடுத்துக்கலாம்.
இந்த மிளகாய் வறுக்கும்போது எக்ஸாஸ்ட் ஃபேனை ஆன் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஜன்னல் திறந்து விட்டுக்கோங்க, காரம் அடிக்கும். மிதமான தீயில இதை இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துட்டு பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா பருப்பும் வந்து நூறு நூறு கிராம் எடுத்தோம் இல்லையா, அதனால் இப்போ நான் ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்குமே பெருங்காய பொடி எடுத்துட்டோம்னா நல்ல மணமாக இருக்கும். இந்த பெருங்காயம் வறுக்கும்போது கூடவே இதுக்கு சுவைக்கு தேவையான கல் உப்பையும் சேர்த்து வறுத்தரலாம். இந்த பெருங்காயம் உப்பு ரெண்டையும் சேர்த்து வறுக்கும்போது இந்த பொடி, இந்த பருப்பு வந்து நல்லா கிறிஸ்பாகவே இருக்கும், சீக்கிரமாக நமத்து போகாது. உப்பில் உள்ள ஈரத்தன்மையெல்லாம் போயிடுச்சு இல்லையா, அதனால் உங்களுக்கு பொடி வந்து நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். இது வறுபட்டுடுச்சு, எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு நல்ல டைட்டாக கையில் நல்லா டைட்டாக பிடிக்கிற அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. கருவேப்பிலை உங்களுக்கு பிடிக்கும்னா ரெண்டு கைப்பிடி கூட சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு துணியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஈரமெல்லாம் எடுத்துடும். அதுக்கப்புறம் நல்லா சூடான பேனில் போட்டுட்டு ஒரு மிதமான தீயில் அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா பொறு பொறுன்னு நிறம் மாறாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ரீன் கலர்லேயே இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி சத்து தண்ணி பசை எல்லாம் போயிடுச்சு, நல்லா வெந்துடுச்சு. கருவேப்பிலை சலசலன்னு சத்தம் வர அளவுக்கும் நல்லா வெந்துடுச்சு. இதை எடுத்து ஆற வச்சிடலாம். கருவேப்பிலை ஈரப்பதம் இல்லாமல் வறுத்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். அடிகனமான பாத்திரத்தில் போட்டு மிதமான தீயில் வறுத்திங்கன்னா நல்லா பொறு பொறுன்னு வறுபட்டுரும். இப்போ இது எல்லாத்தையுமே ஆற வச்சுக்கலாம். கருவேப்பிலை இதையெல்லாம் தனித்தனியாக வறுத்தோம் இல்லையா, எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஆற வச்சுக்கலாம். அரைக்கிற பக்குவம் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது அரைக்கிற பக்குவம். மிக்சி ஜார் எடுத்துகிட்டு வரமிளகாய் முதல்ல சேர்த்துக்கலாம். வறுத்த மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு கருவேப்பிலை வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து முதல்ல அரைச்சிட்டோம் அப்படின்னா நல்லா நைஸாக அரைச்சிரும். இது நல்லா நைஸாக அரைக்கணும். ஓரளவு பார்த்திங்கன்னா பெரு பெருன்னு அரைச்சிருச்சா இப்போ இது கூட பருப்பை சேர்த்து அரைக்கும்போது கரெக்டாக அரைப்பட்டுரும். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிங்கன்னா மிளகாயும் கருவேப்பிலையும் சரியாக அரைப்படாது. அதனால் அதை முதல்ல அரைச்சிட்டு இதிலையே நம்ம வறுத்த பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து பல்ஸில் போட்டு அரைக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பக்குவமாக அரைக்க தெரியும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி மெது மெதுவாக மெது மெதுவாக அரைச்சி எடுக்கணும். ரொம்ப நேரம் அரைச்சிட்டிங்கன்னா இந்த பருப்பு எல்லாமே பருப்பு பொடி மாதிரி ஆயிடும். சாதத்துக்கு அரைக்கிற பொடி தான் நைஸாக அரைப்போம். இட்லி பொடி வந்து அவ்வளோ நைஸாக அரைக்க வேண்டாம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்ததில் ஒரே மாதிரி அரைப்பட்டிருக்கு. இந்த பக்குவத்தில் அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா ஒரே மாதிரி குருணையாக இருக்கும். இந்த மாதிரி இருந்ததுன்னா இட்லி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய இட்லி சாப்பிட்லாம். இது கூட நல்லெண்ணெயோ நெய்யோ சேர்த்துட்டு podi idli பண்ணலாம். தோசை மேலே தூவிட்டு podi dosa பண்ணலாம். இந்த பக்குவத்தில் செஞ்சிங்கன்னா சீக்கிரமாக நமத்து போகாமல் கடைசி வரைக்கும் நல்ல கிறிஸ்பாகவே இருக்கும்.
இதில் கொஞ்சோண்டு கொள்ளு சேர்த்துருக்கிறதுனால அதிகப்படியான கொழுப்பை கரைக்கக்கூடிய தன்மை இந்த கொள்ளுக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால இட்லி பொடியில் நம்ம கொள்ளு சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி சேர்த்து விடும்போது கொள்ளு சேர்த்ததும் தெரியாது, சுவையும் அட்டகாசமாக இருக்கும், எல்லாருமே ஈஸியாக சாப்பிடக்கூடியதாகவும் இருக்கும். அதுக்காக தான் நம்ம கொள்ளு சேர்த்துருக்கோம். மனம் சுவையும் அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, இந்த இட்லி பொடி அரைச்ச உடனே டப்பாவில் மாற்றாதீங்க. அப்படியே மிக்சி ஜாரில் வச்சு மூடி அப்படியே வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. அஞ்சு நிமிஷம் அப்படியே செட் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. சப்போஸ் இப்போ லார்ஜ் குவான்டிட்டியில் அரைச்சிருக்கீங்க அப்படின்னா ரெண்டு சின்ன டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா அந்த ஃப்ரெஷ்னஸ் அப்படியே மெயின்டைன் ஆகும். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இட்லி பொடி ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒரு ஒரு லைக்கும் கமெண்ட்டும் இந்த வீடியோ ப்ரமோட் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், எங்களுக்கும் அது என்கரேஜிங்காக இருக்கும். இந்த இட்லி பொடியை வச்சு ஒரு சாம்பார், பருப்பே அவிக்காமல் இட்லி பொடி சாம்பார் ஒன்று போட்டிருக்கேன். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.